இன்றைக்கு உங்களை நெருக்கி கொண்டிருக்கின்ற நெருக்கம் என்னதென்று எனக்கு தெரியாது. ஆனா இதை கேட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய மனநிலைமையை கர்த்தர் நன்றாக அறிந்திருக்கிறார். அந்த நெருக்கத்திலிருந்து உங்களை நீக்கி விடுவிப்பார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தாவீதினிடத்திலே நமக்கு பிடித்த ஒரு காரியம் என்ன என்று பார்க்கும்போது, எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை பிடித்து கொண்டு விண்ணப்பம் செய்கின்றது, ஜெபிக்கின்றது. இந்த சங்கீதம் நாம் இன்று சிந்திக்கக்கூடிய ஐம்பத்தி நான்காவது சங்கீதத்தின் சூழ்நிலையும் அப்படித்தான் இருக்கிறது. பல சங்கீதங்கள் ஒரே மாதிரி இருக்கிறதை போல தோன்றும், ஆனால் வெவ்வேறு சூழ்நிலைகளிலே செய்யப்பட்ட ஜெபமாக இருக்கிறது. ஆகவேதான் அந்த சங்கீதத்துக்கு முன்பாக ஒரு முன்குறிப்பு சொல்லப்படும். இந்த சங்கீதத்துக்கு முன்பாக சொல்லப்படுகின்ற முன்குறிப்பு என்னன்னா, சவுல் ராஜாவுக்கு தெரிந்து விடுகின்றது, கர்த்தராலே தாவீது அபிஷேகம் பெற்றிருக்கிறார், அவர்தான் நெக்ஸ்ட் ராஜாவாக வரப்போகிறார், ஆகவே அவரை கொலை செய்து விட வேண்டும் என்று சொல்லி அவர் வஞ்சனையாய் அவரை சுற்றி பல காரியங்களை செய்து கொண்டு விரட்டி வருகின்றார். தாவீது போய் ஒளிந்து கொள்ளுகிறார். அந்த ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த இடத்திலே சுற்றி பாளையம் இறங்கி அவரை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி, கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கின்ற வேளையிலே விண்ணப்பம் செய்து தப்பித்து கொண்ட பிறகு பாடுகின்ற ஒரு பாடலாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, அங்கிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு என்னோடு கூட இந்த தியானத்திலே இருக்கின்ற நீங்களும் பல சூழ்நிலையிலே சுற்றி உங்களை சுற்றி பல காரியங்கள் நடந்த அழுத்தத்திற்குள்ளாக கடந்து சென்று கொண்டு இருக்கலாம். ஆண்டவரே, எங்கு பார்த்தாலும் எனக்கு பிரச்சனையா இருக்கே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லும்போது தாவீது செய்கின்ற ஜெபம் பாருங்கள். வசனம் ஒன்றிலே, தேவனே உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும் என்று சொல்லுகிறார். அதாவது என்னுடைய வல்லமை இல்லை, என்னுடைய பராக்கிரமம் அல்ல, உம்முடைய வல்லமையினாலே எனக்கு நியாயம் செய்யும், உம்முடைய நாமத்தினாலே என்னை ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறார். அந்த அடுத்த சங்கீதத்தில் அடுத்த வசனத்திலே, தேவனே என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடும். இந்த சிறு ஜெபத்தை நாம செய்யலாமே. தேவனே என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடும் ஆண்டவரே என்று சொல்லி வசனம் மூன்றிலே, அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள், தேவனை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கார்கள். அவங்க தேவனை முன்பாக வைத்து அவங்க ஜெபிக்கல, அவங்க ஒண்ணுமே செய்யல, ஆனா அவங்கெல்லாம் எனக்கு விரோதமா எழும்பிட்டாங்க.
இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை அப்படி இருக்கலாம் பிரியமானவர்களே. தேவனை தெரியாதவங்களாம் எனக்கு எதிராக வந்து என்னோடு கூட போர் செய்கிறார்களே, நீங்க என் விண்ணப்பத்தை கேட்டு எனக்கு நியாயம் செய்யும் ஆண்டவரே, என் ஜெபத்துக்கு என் வார்த்தைகளுக்கு செவி கொடும் என்று ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கும் பொழுது அவர் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். சங்கீதக்காரனுடைய விசுவாசம் பாருங்க, வசனம் ஐந்திலே, அவர் என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுவார், உமது சத்தியத்தின் நிமித்தம் அவர்களை நிர்மூலமாக்கும் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, நீங்க நிர்மூலமாக்குவீங்க ஆண்டவரே, என்னால் அவங்களை எதிர்த்து நிற்க முடியாது, அவங்களை எதிர்த்து போர் புரிய என்னால முடியாது. ஆனா நீங்க நினைச்சா ஆண்டவரே அவங்களை நிர்மூலமாக்க முடியும் என்று சொல்லி என் சத்துருக்களுக்காக தீமைக்கு தீமை சரி கட்டும் ஆண்டவரே என்று ஜெபிக்கின்றார். அடுத்து ஆறாவது வசனத்துல பாருங்க, உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. ஏன்னா என் ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டார், என் வாயின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தார். ஆகவே நான் உற்சாகத்தோடு பலி செலுத்தி கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது என்று சொல்லி வசனம் ஏழிலே எப்படி முடிக்கிறார் பாருங்க. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார், என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது என்று சொல்லி. இன்றைக்கு உங்களை நெருக்கி கொண்டிருக்கின்ற நெருக்கம் என்னதென்று எனக்கு தெரியாது. ஆனா இதை கேட்டு கொண்டிருக்கிற உங்களுடைய மனநிலைமையை கர்த்தர் நன்றாக அறிந்திருக்கிறார். அந்த நெருக்கத்திலிருந்து உங்களை நீக்கி விடுவிப்பார். அதுதான் வசனம் சொல்லுகிறது, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார் என்று சொல்லுகிறார். உங்களை விடுவித்தார் என்கின்ற நம்பிக்கையோடு கூட என் கண் என் சத்துருக்களின் நீதி சறுக்கட்டுதலை நான் காண்பேன். இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு நம்முடைய நெருக்கத்திலிருந்து விடுவிக்கின்ற ஆண்டவரிடத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய நெருக்கத்தையும் நீர் அறிந்திருக்கிறீர். சுற்றி இருக்கக்கூடிய நெருக்கத்தை நீர் அறிந்திருக்கிறீர். அவர்கள் நெருக்கத்தை நீக்கி விடுவித்து அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டு வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவர்கள் கண்கள் அவர்கள் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை காண நீர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.